தன் எல்லையை காத்திட எந்த எல்லைக்கும் போகக்கூடிய இந்திய மாவீரனின் கதை போரஸ் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள் உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில்.
வீரமண்ணில் 2024ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைக்கின்றேன்.
அனைத்து மாவட்டங்களிலும் முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் இந்த நேரத்தில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. பள்ளி மாணவர்களுக்கு இடையிலான வாலிபால் போட்டியினை தொடங்கி வைக்கிறார்கள் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். ஆறுமுக பிள்ளை சீதையம்மாள் அரசு மேல்நிலைப் பள்ளியினரும் மகரிஷி வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு இடையிலான வாலிபால் போட்டி தற்போது மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட உள்ளது.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுந்தரிடம் கேட்கலாம். சுந்தர், இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிவகங்கையில் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து பல்வேறு கட்ட நிகழ்ச்சிகளில் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்காரு. சிவகங்கை மாவட்டம் பூவந்தியில் வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் தலைமையிலையும் திமுகவினர் பட்டாசு வெடித்து மேலதாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து சிவகங்கை மாவட்ட விளையாட்டு மைதானத்துல முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை முதலாக துவக்கி வைக்கிறார். இறகு பந்து மற்றும் வலைப்பந்து போட்டிகளை தொடங்கி வைக்கிறார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கிற கூட்டரங்களை அரசு திட்டப் பணிகள் குறித்தும் அதிகாரிகளுடன் ஆய்வு செய்து கொண்டிருக்காரு. உடன் வந்து மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித், கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன், சட்டமன்ற உறுப்பினர்கள், துறை சார்ந்த இயக்குநர்கள் அனைவருமே கலந்து கொண்டு இருக்காங்க. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக உதயநிதி ஸ்டாலின் தயாராக இருக்கிறார்.
தன் எல்லையை காத்திட எந்த எல்லைக்கும் போகக்கூடிய இந்திய மாவீரனின் கதை போரஸ் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள் உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில்.